தேர் ஓடும்போது உப்பு மிளகு அந்த வீலில் கொட்டுவாங்க. எதுக்குன்னா அந்த உப்பு மிளகுங்கிறது நம்மளுடைய திருஷ்டியையும் விஷம். யாருக்காவது ஒரு பிரார்த்தனை, யாரோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு பொட்டலம் உப்பு மிளகு தேரடியில் கொட்டுங்க. சூரிய பிரப வாகனம் அப்படின்னா சூரியனால் உங்க ஜாதகத்துல உள்ள எந்த விதமான குறையும் நீங்கும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ஒவ்வொரு மனிதனும் சுக்கிரனை பலமேத்திக்கணும்னா டெய்லி அந்த பூ மணம் இருக்குல்ல, அந்த மணத்தை கிட்ட போய் அம்பாளையும் சுவாமியை அனுபவிச்சுட்டு வாங்க. வேலைங்கிற ரிமோட்டை நீங்கள் ஆப்ரேட் பண்ணுங்க, வேலை கிடைக்கும். கல்யாணங்கிற ரிமோட்டை ஓப்பன் பண்ணுங்க, கல்யாணம் நடக்கும். குழந்தை, குழந்தை பேர். சந்திரபிரப வாகனம், சந்திரன் எனக்கு வாட்டர் அலர்ஜி இருக்குது, வாட்டரில் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை நான் வந்து ஹோட்டல் நடத்திட்டு இருக்கேன், என்னுடைய ஹோட்டல் வியாபாரம் சரியாக வரல, சந்திரபிரப வாகனம். ஸோ செவ்வாய் தோஷம் இருக்கா, செவ்வாயில் பிரச்சனை இருக்கா, இந்த வாகனங்களை போய் சேவிக்கலாம். புதனில் பிரச்சனை இருக்கா, கருட வாகனம்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு Astro Reiki author grand master Sudha Kumar ma'am இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க மேம்?
சூப்பராக இருக்கேன்.
Okay, fine. இப்போ நம்ம வந்து நிறைய திருவிழாக்களுக்கு போகிறோம் இல்லையா? ஊருக்கு போனால் இப்போ தேர் திருவிழாவாக இருக்கட்டும், இல்லை தெப்பு திருவிழாவாக இருக்கட்டும். தேர் திருவிழாலாம் பார்த்தீங்கன்னா 10 நாள் நடக்கும். அது தெய்வங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் வந்து மக்களுக்கு காட்சி அளிப்பாங்க இல்லையா? ஸோ வந்து மக்கள் வந்து ஒவ்வொரு நாள் டெய்லியுமே வந்து நிறைய பேருக்கு கோயில் போக முடியாது. ஸோ அந்த ஊரில் இருக்கவங்க போவாங்க. ஸோ வந்து இன்னைக்கு வந்து இந்த தெய்வத்தை இந்த வாகனத்தில் நம்ம வந்து வணங்கும் போது இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா?
கட்டாயமாக. ஆக்சுவலி திருவிழாக்கள் அப்படிங்கிறதே இப்போ ஆச்சு, கரெக்ட் டயத்துக்கு வேறு கேட்குறீங்க. இந்த பங்குனி சித்திரையில தான் இந்த 10 நாள் திருவிழாவே நடக்கும். கிட்டத்தட்ட எல்லா கோவில்கள்லையும் அம்மன் கோயில்களாட்டும், சிவன் கோயிலாட்டும், பெருமாள் கோயிலாட்டும் பிரம்மோற்சவம் அப்படின்னு 10 நாள் திருவிழா. காலையில் ஒரு வாகனம், ஈவினிங் ஒரு வாகனம் வீதம் 20 வாகனங்களாவது மினிமம் இருக்கும். இதெல்லாம் எதுக்காகனா நமக்காக தான். எந்த வாகனத்தை நம்ம கும்பிடும்போது என்ன விதமான இஃபெக்ட் நமக்கு கிடைக்குங்கிறது தான் பாயிண்ட். இன்னைக்கு இந்த மாதம் சித்திரை மாதம் பங்குனி மாதம் வரப்போகிற திருவிழாவை ஒவ்வொரு நேயரும் அழகாக இது எல்லாத்தையும் சேர்த்து அனுபவிச்சுட்டு வாங்க. சித்திரை மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய வைகாசி மாதத்துலேருந்து வாழ்க்கையில் வேற விதமான மாற்றங்கள், நம்ம வேற லெவல் அப்படின்னு தமிழில் சொல்கிறோம்ல, அப்படி ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். தயவு செஞ்சு திருவிழாக்கள் நமக்காக செய்யப்படுகிறவை. ஒவ்வொரு திருவிழாவையும் ரசித்து ஆனந்தமாக அற்புதமாக அந்த தெய்வத்தோடு இணைந்து இருக்க. உப்பு மிளகு கொட்டுவாங்க. உப்பு மிளகு கொட்டுறதுங்கிறது நாங்களாம் தேர் ஓடும் போது உப்பு மிளகு அந்த வீலில் கொட்டுவாங்க. எதுக்குன்னா அந்த உப்பு மிளகுங்கிறது நம்மளுடைய திருஷ்டியையும் விஷம், மிளகு வந்து விஷத்தை முறிக்கும், உப்பு வந்து கேட்டலிஸ்ட். இவங்க ரெண்டு பேரும் விஷத்தை முறிக்கும்னா சும்மா முறிச்சிடுமானா, they act as a catalyst for our selves. நான் என்னுடைய விஷத்தை அந்த மிளகுல எடுத்து போட்டேன், என்னுடைய திருஷ்டியை அந்த உப்பில் எடுத்து போட்டுட்டேன். அந்த தேர் அது மேலே ஓடி நசிக்கிறோம். அப்பா அப்படியே நம்மளோட அந்த விஷமும் திருஷ்டியும் கழிஞ்சு நம்ம அப்படியே ஃப்ரீயான மாதிரி ஒரு ஃபீல் வரும்.
இப்போ நீங்க உப்பு மிளகு சொன்னீங்கல்ல, அது வந்து அவங்க தலை சுத்தி அந்த மாதிரி போடணுமா இல்லை சும்மா நார்மலா?
ஒன்றுமே பண்ண வேணாம். ஒரு பொட்டலம் உப்பு மிளகை வாங்கும் போதே, சாமி உன் காலடியில் நான் எனக்கு வந்த திருஷ்டியையும், எனக்கு யாராவது தவறு செஞ்சு விஷம் வச்சுருந்தா, என் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய சுகர் கூட விஷம்தான், பிபி கூட விஷம்தான், ஏதாவது வியாதி கூட விஷம்தான், அதை கூட இந்த மிளகுலையும் உப்புலையும் கொட்டி உன் இடத்துல போடுறேன், இதை எனக்கு அழிச்சு என்னை ஆரோக்கியம் ஆக்கிடுன்னு கேட்டுட்டு போடுங்க, போகிறோம், வேற ஒன்றுமே வேண்டாம். யாருக்காவது ஒரு பிரார்த்தனை, யாரோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு பொட்டலம் உப்பு மிளகு தேரடியில் கொட்டுங்க, அவங்க ரெக்கவர் ஆகுவாங்க. இதுக்குதாம்மா நம்ம திருவிழாக்கள். அருமையான விஷயமா இந்த திருவிழாவினுடைய ரகசியம் புரிஞ்சு ஒவ்வொரு நேயரும் இந்த திருவிழாவை பக்கத்தில் இருக்கிற கோயில்களில் போய் நல்லா ரசித்து, சூரிய பிரப வாகனம் அப்படின்னா சூரியனால் உங்கள் ஜாதகத்தில் உள்ள எந்த விதமான குறையும் நீங்கும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். சந்திரபிரப வாகனம், சந்திரன் எனக்கு வாட்டர் அலர்ஜி இருக்குது, வாட்டரில் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை நான் வந்து ஹோட்டல் நடத்திட்டு இருக்கேன், என்னுடைய ஹோட்டல் வியாபாரம் சரியாக வரல, சந்திரபிரப வாகனம். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அந்த வாகனத்தை நீங்கள் இன்னும் ரசித்து, இன்னும் அதை ஒரு லயிச்சு அதுக்குள்ளே போய் நீங்கள் அந்த அம்பாளையோ சிவனையோ பெருமாளையோ அந்த பரபிரம்ம சுரூபத்தை பேரண்ட நாயகனை நீங்கள் நான் தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டியது அனைத்தும் கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு வாகனம் ஒவ்வொன்றை டினோட் பண்ணுறது. நீங்கள் அதே மாதிரி செவ்வாய்க்கு உண்டான வாகனங்கள் இருக்குது, அந்த வாகனங்களில் நீங்கள் போய் சேவிச்சுட்டு வரும்போது இங்கே ஹனுமார் வாகனம், அங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சிங்க வாகனம், இந்த மாதிரியான வாகனங்கள், ஒரு ஃபியூரியஸ் வாகனங்கள் இதெல்லாம் வந்து சிவனுக்கும் அம்பாளுக்கும் இருக்கும், பெருமாளுக்கு ஹனுமார் வாகனம் இருக்கும். இவெல்லாம் செவ்வாய். ஸோ செவ்வாய் தோஷம் இருக்கா, செவ்வாயில் பிரச்சனை இருக்கா, இந்த வாகனங்களை போய் சேவிக்கலாம். புதனில் பிரச்சனை இருக்கா, கருட வாகனம். இந்த பக்கம் மயில் வாகனம், மயில் வாகனம் ஏன்னா புதன்கிறது பறவைன்னு சொல்லுவாங்க. அதனால் பறவை வாகனங்கள், எந்த பறவை அந்த பறவையும் பறவை தானே, இது மாதிரி. ஸோ குருவில் பிரச்சனை இருக்கா, குருவாய் அமர்ந்திருக்கக்கூடிய, குரு மாதிரி அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு கோலம் இருக்கும், அமர்ந்த திருக்கோலம் இருக்கும், பெரிய சப்பரம் இருக்கும். அந்த சப்பரத்தில் அமர்ந்த திருக்கோலத்தில் அம்பாளும் சுவாமியும் இருப்பாங்க. அதே மாதிரி இங்கே பெருமாளும் தாயாரும் உட்கார்ந்துருப்பா, குரு மாதிரி ஒரு ஸ்தானத்தில் அவ உட்காந்துருப்பா. தங்க நிற ஆடைகள் போட்டு தங்கத்தால் அலங்காரம் பண்ணின அந்த நேரத்தில் போய் சேவிங்க, குருவினால உங்களுக்கு ஏதாவது ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கா தீந்துரும். சுக்கிரனால பிரச்சனை இருக்கா டெய்லி போங்க. ஏன்னா டெய்லி போடுற பூவெல்லாம் உங்களுக்கு சுக்கிரன் ஏற்றிரும், பலமேற்றிரும். ஒவ்வொரு மனிதனும் சுக்கிரனை பலமேற்றிக்கணும்னா டெய்லி அந்த பூ மணம் இருக்குல்ல, அந்த மணத்தை கிட்ட போய் அம்பாளையும் சுவாமியை அனுபவிச்சுட்டு வாங்க மனசார. விருட்சிப்பூ வாசனை, மல்லிப்பூ வாசனை, சம்பங்கி பூ வாசனை, எப்படி அம்பாள் இந்த வாசனைகளுக்கு நடுவில் உட்காந்துருக்காடாப்பா அப்பா, கம்பீரமாக சேவிச்சுட்டு வாங்க. கட்டாயமாக சுக்கிரனுடைய பலம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏறும். வேலை நான் முன்னாடியே சொல்லிட்டேன், வேலை வாங்குறது தான் சனி. ஞாயிறு சொல்லிட்டேன், கிட்டத்தட்ட 7-9 கிரகங்கள். ராகு கேது கேட்கவே வேண்டாம். ஆதிசேஷன் சேஷ வாகனம் எல்லாம் வருமே, நாக வாகனம் சர்ப்ப வாகனம்னெல்லாம் வாகனங்கள் உண்டு. இது ராகு கேதுக்கு, அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு 9 கிரகங்களில் உள்ள பிரச்சனைகளையும் இந்த திருவிழாக்கு போயிட்டு வர இந்த 10 நாள்லையே அடுத்த ஒரு வருஷத்துக்கு உண்டான ப்ரோக்ராமிங்கை நம்ம பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இன்னைக்கு கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராம் பண்ணுறோம், ஆனால் நம்ம மூதாதையர்கள்லாம் திருவிழாங்கிற 10 10 நாளை வச்சு ஒரு வருஷத்துக்கு நமக்கு தேவையான அந்த எனர்ஜியை பேக் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துட்றோம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம்.
தான் திருவிழா.
இப்போ தெய்வத்துக்கு சாத்தக்கூடிய மாலையா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களுக்கு வாசிக்கக்கூடிய அந்த நாதஸ்வரமா இருக்கட்டும், ஒவ்வொரு விதமான தபலா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு உளவியல் ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் அவ்வளோ அழகான காரணங்கள் சொன்னீங்க மேம். ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து இந்தந்த வாகனம் இந்தந்த நாட்கள்ல வரும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். அதை கொஞ்சம் வரிசைப்படுத்தி சொல்ல முடியுமா?
அதில் வரிசைப்படுத்துறதுங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சொல்ல முடியாது. ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி வாகனம், கோவில்களில் ஒரு ஒரு விதமான விதம் வச்சுருப்பாங்க. பெருமாள் கோயில்களில் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் கொடியேறி, சாரி சித்திர நட்சத்திரத்தில் கொடியேறி திருவோணத்தில் தீர்த்தவாரி, இது மோஸ்ட்லி எல்லா பெருமாள் கோயில்கள்லையும் இருக்கும். அதே மாதிரி இந்த 63 திருவிழாவோட சிவன் கோயிலில் இருக்கிற எல்லா ப்ரோக்ராமும் முடியும். இது மாதிரி ஒரு ஒரு ஊர், இது நான் பேசுகிறது மெட்ராஸ் மாத்திரம்தான், சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள், ஒவ்வொரு ஊர் சுற்றி இருக்கக்கூடிய விதம் ஊர் விதமான ஊருக்குண்டான திரௌபதி அம்மன் கோயில்லாம் 10 நாள் திருவிழா அழகாக கொண்டாடுவா, பியூட்டிஃபுல்லாக கொண்டாடுவா, அது வேற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அந்தந்த ஊரில், நம்ம ஊரில் எந்த கோவில் பிராபல்யமாக இந்த 10 நாள் திருவிழா செய்யறாங்களோ அந்தனோட நோட்டீஸை பார்த்துட்டு அது சார்ந்து நம்ம செயல்படலாமே தவிர எல்லாருக்கும் ஒரே ரூல் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் ஒரு ரூல் சொல்ல முடியாது. இது வாகனங்கள் மனசில் வச்சுக்கோங்க, எந்த வாகனம் என்னைக்கு வருது, நேக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சு அந்தந்த வாகனத்தை அழகாக நீங்கள் போய் தரிசனம் பண்ணும்போது, அது கூட நீங்கள் சீராக செயல்படும் போது, அந்த ரிமோட்டை ஆப்ரேட் பண்ணும்போது it's easy. எப்படி ரிமோட் ஆப்ரேட் பண்ணால் ஒரு சேனல் ஆன் ஆகிறதோ அது மாதிரி வேலைங்கிற ரிமோட்டை நீங்கள் ஆப்ரேட் பண்ணுங்கள், வேலை கிடைக்கும். கல்யாணங்கிற ரிமோட்டை ஆப்பன் பண்ணுங்கள், கல்யாணம் நடக்கும். குழந்தை, குழந்தை பேர், இல்லை வாழ்க்கையில் வளம், தேர். இது மாதிரி தெப்பமும் அப்படிதான். அப்படி தெப்பம்ங்கிறது பார்த்தீங்கன்னா தெப்போத்சவம்ங்கிறது குளிர்ந்திருக்கும். அது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அந்த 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 ஊருக்கே தண்ணி கொடுக்கக்கூடியது அந்த குளமாக தான் இருக்கும் அந்த காலத்தில். இப்போ மாதிரி கிடையாது. அந்த குளத்துல இந்த அம்பாளோ சுவாமியோ அழகாக சுற்றி வரும்போது படியில் நம்ம எல்லாரும் உட்கார்ந்துருக்கிற போது ஒரு சில்லிப்பு வரும். தண்ணி சந்திரன் சம்பந்தப்பட்டது. மேலே உட்கார்ந்துருக்கக்கூடிய அம்பாளோ சிவனோ எந்த கிரகம் சார்ந்து இருக்கோ எப்படி இருந்தாலும் நகைகள்லாம் இருக்கும், சுக்கிரன் இருக்கும், பூ இருக்கும், சுக்கிரன் இருக்கும். ஸோ இந்த நவகிரகங்களுடைய விஷயங்களும் அந்த வாத்தியங்கள் மூலியமாகவும் அலங்காரங்கள் மூலியமாகவும் வந்துடும். அப்போ நம்ம அதை போய் அதோட உட்கார்ந்து 3 சுத்து 2 சுத்து சேவை நமஸ்காரம் பண்ணும்போது கூட அதோட நடக்கும்போதே நம்மளுடைய கிரகத்துக்கு உண்டான பரிகாரங்கள் தானாவே நடக்கும். அதனால தான் அந்த காலத்தில் குடும்பத்தோடு போய் உட்காந்துப்பாங்க, குழந்தைங்களெல்லாம் தூக்கின்னு போய் மடியில் வச்சுன்னு உட்காந்துப்பாங்க. வளரும் குழந்தைகள் வளமாக வளருங்கிறது தான் பாயிண்ட்.
மேம், அதே மாதிரி இப்போ உள்ளூர்ல இருக்கிறவங்க வந்து தினமுமே அந்த கோயிலுக்கு போவாங்க. காலையிலயா இருக்கட்டும், இல்லை நைட்டா இருக்கட்டும், எப்பவுமே தேரோட்டம் அன்னைக்கு அவங்க போவாங்க. ஆனா கொஞ்சம் தள்ளி இருக்கிறவங்க வந்து டெய்லி போக முடியாது இல்லையா? ஸோ இந்த ஒரு வாகனத்தை அவங்க சேவிச்சா போதும், அவங்களுக்கு எல்லா பலன்களுமே சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னா என்ன வாகனம் மேம்?
அம்பாள் அப்படின்னா சிம்ம வாகனம், சிவன் அப்படின்னா நந்தி வாகனம், அதிகார நந்தியோ இல்லை நந்தி வாகனமோ, பெருமாள் அப்படின்னா கருட வாகனம். எல்லாத்துக்கும் காமன் தேர். எங்கே தேர் நடந்தாலும், இப்போ எந்த கோவிலில் தேர் இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் நின்று சேவிச்சுட்டு வாங்க, நின்று நமஸ்காரம் பண்ணுங்க, நின்று அந்த தேரோட்டத்தை கவனிங்க. தேரோட்டத்தில் கூட்டம் இல்லை, என்னால் அந்த வடம் பிடிக்க முடியும் அப்படின்னா அதை பிடிச்சி இழுத்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையை அந்த கடவுள் இழுத்துட்டு போயிடுவான்.
இப்போ நீங்க வடம் பிடிக்கும்போது சொல்லும்போது சொன்னீங்க, கடவுள் வந்து உங்க வாழ்க்கையுமே இழுத்துட்டு போவாங்க அப்படின்னு. அப்போ அந்த வடம் பிடிக்கிறதுக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு குடுப்பனை வேணும் இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு வழிகாட்டுதலோ இல்லை அதுக்கான விரத முறைகளோ ஏதாச்சும் இருக்கா மேம்?
விரதம் ஒன்றும் இல்லை. விரதம்னாலே சங்கல்பம்தான். நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது, குளிச்சுட்டு போகிறது, நமக்கு தெரிஞ்ச எந்த தீட்டும் இல்லாமல் இருக்கிறது. தெரியாமல் சிலது அங்கே என்ன இருக்குது என்னன்னு நமக்கு தெரியாது, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என் மனசுக்கு நான் சுத்தமாக இருக்கேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் கோயிலுக்கு போய் வடம் பிடிச்சேன்னா ஒரு பிரச்சனையும் இருக்காது. பட் எல்லா இடத்துலையும் கூட்டத்துக்கு நடுவில் வடம் பிடிக்கிறதுங்கிறது ஒரு தனி சாமர்த்தியம், எல்லாராலையும் முடியாது, கஷ்டம். அதனால கஷ்டப்படாதீங்க, உங்களை கஷ்டப்படுத்திக்கோன்னு எந்த கடவுளும் சொல்லலை. எந்த கடவுளும் நம்மளோட அப்பா அம்மா மாதிரி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு மெச்சூரிட்டி வர வரைக்கும் காத்துட்ருக்கேன். இப்போ ஒரு பிறந்த குழந்தைக்கு பருப்பு சாதம் ஊட்ட மாட்டாங்க, 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் பால் கொடுப்பாங்க. அதே குழந்தை 5 வயசு ஆயிடுச்சுன்னா ஒரு டம்ளர் பால் கொடுப்பாங்கல்ல, அதே அம்மா தானே. அது மாதிரி தான் அவங்க நம்மளை பார்க்குறாங்க. நம்மளுக்கு 5 வயசு குழந்தைக்கு பருப்பு சாதம், உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லாம் போடுவாங்க. அதே 1 மாத குழந்தைக்கு போட மாட்டாங்க. அது மாதிரி தான் அவங்க நம்மளை பார்க்குறாங்க. நம்மளுக்கு எந்த கஷ்டத்தையும் அவங்க கொடுக்கல. நமக்கு ஏன் கம்மி பால் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு ஏன் கூட பால் கொடுக்குறாங்கன்னா நம்ம இன்னும் வளரணும்னு ஆசைப்படுறாங்க, அவ்வளவுதான்.
சரியா? அதனால கட்டாயமாக நம்ம வளர வளர, நம்ம அவங்கள நெருங்க நெருங்க, அவங்க நமக்கு வாழ்க்கையில் அத்தனை விதமான சௌக்கியங்களையும் வரங்களையும் வளங்களையும் கொடுக்கறதுக்கு they are waiting. நாம தான் அதை தட்டி வாங்கணும்.
ஸோ தெய்வங்கள் கொடுக்கறத நம்ம வந்து நம்ம ரிசீவ் பண்ணுறதுக்கு அந்த நிலைமையில் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க Ma'am.
அவ்வளோதான்.
Thank you.
Thank you, ரொம்ப நன்றி. நேயர்கள் அனைவரும் இந்த வருட திருவிழாவை இப்படி என்ஜாய் பண்ணி ரசித்து அனுபவிக்கணுங்கிறது எங்கள் ஆசை.